தப்பு. விஸ்வாசம்னா என்னன்னு இதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. விஸ்வாசமா பலர் இவர் என்ன சொல்ல போறாருன்னு கேட்கறதுக்காக வெயிட்டிங். சத்யஜோதி தியாகராஜன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
மேடையிலே அமைந்திருக்கும் திரையுலக நண்பர்களே, இந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதல்ல என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல்ல இந்த படத்தோடைய நாயகன் இசையமைத்த இளையவன் அவர்களை நான் பாராட்டணும். நிச்சயமாக அவரை இன்னைக்கு பாராட்ட வேண்டிய நாள் இது. அவர் இந்த 3 சாங்கும் நான் பார்த்தேன். 3 சாங்கும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் எங்கள் தலை சாங்கு. அதுக்கு அடுத்தது அந்த வில்லேஜ் சாங், அந்த ஆர்ஆர்ஓப்பா சாங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிச்சயமாக ஒரு இளையராஜா ரேஞ்சுக்கு பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அவர் இன்னும் நல்ல பல வெற்றிகளை அடைய வேண்டும் என்று நான் இன்னைக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அடுத்தது ஆர்கே சுரேஷ், அவர் என்னுடைய இளைய சகோதரர் மாதிரி. அவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக பல வெற்றி படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதுக்கப்புறம் அவர் நல்ல தரமான 2 படங்களை எடுத்தார். அதில் பர்டிகுலராக தர்மதுரை என்னை பல முறை பார்த்தேன். இந்த படம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார் ஸ்ரீனிவாஸ். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் அப்படியே நடிப்பில் இறங்கி வில்லனாக பல படங்களில் நிறையா பண்ணி, அதிலும் பர்டிகுலராக தாரத்தப்பட்டதில் அவர் ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தார். அவருக்கு ஒரு பெரிய எதிர்காலம் நிச்சயமாக இந்த தமிழ் திரையுலகில் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கி கதாநாயகனாக அறிமுகமாகப்படுத்தியிருக்கீங்க. அவருக்கு நிச்சயமாக ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய இதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். All the best Suresh. அதுக்கப்புறம் டைரக்டர் ராஜ் சேதுபதி அவர்களுக்கும் நான் பாராட்டுறேன். விவேக் சார் சொன்ன மாதிரி ரொம்ப புத்திசாலி, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறாரு. அந்த சாங்லேயே சாங்கும் அந்த ஃபைட்லேயும் பாருங்கள், ஒரு தலை ரசிகனாக அவர் அற்புதமாக சீன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் அந்த படத்தில் நடிக்கும் மற்ற சகல நடிகர்கள், கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய என்னுடைய முதல் கல் வணக்கத்தை தெரிவித்துவோம். அப்புறம் முக்கியமாக உங்களுக்கு நான் இன்றைக்கி இவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறீங்க, அதனால் நான் இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். viswasam விஸ்வாசமுடைய ஷூட்டிங் வந்து மும்முரமாக நடந்து கொண்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த படத்தில் வந்து நீங்கள் தெய்வமாக நினைக்கிற அஜித் சார் வந்து இதில் ரொம்ப வித்தியாசமான ரோலில் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காரு. பர்டிகுலராக வந்து 2 சாங் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடிருக்கிறாரு. ரொம்ப நான் வந்து பல முறை நானே பார்த்துட்டேன், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. எல்லா வேலைகளும் விரிவாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படம் வந்து பொங்கல் அன்னைக்கு வெளியிட நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். உங்களோட ஆதரவு என்றைக்கு வேணும். நிச்சயமாக வந்து நீங்களாம் எதிர்பார்த்ததை விட இந்த படம் வந்து பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். அதுக்கு உங்கள் ஆதரவு தேவை என்று கேட்டுக்கொண்டு நன்றியை தெரிவிக்கிறேன். வணக்கம். Thanks.